America கொஞ்சம் கூட நியாயமே இல்லாத ஒரு செயலை தான் இப்ப ஈரான் மேல பண்ணிருக்குது. இப்ப நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்குது. அதுல வந்து ஆரம்பிச்சது, இந்த சண்டையை ஆரம்பிச்சது யாரு? இந்த இஸ்ரேல் பசங்க தான். இந்த இஸ்ரேல் வந்து திடீர்னு ஈரான் மேல ஒரு தாக்குதலை பண்ணாங்க. ஈரான் வந்து எதிர்பார்க்காத அந்த சமயத்துல அதுக்கு வந்து ஈரான் திருப்பி பதிலடி கொடுத்தாங்க. இந்த மாதிரி ரெண்டு நாடு தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்ப ரெண்டு நாடு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அந்த டைம்ல திடீர்னு அமெரிக்கா வந்து இவங்க ஈரான் எதிர்பார்க்காத ஒரு சமயத்துல வந்து ஒரு தாக்குதலை பண்ணிருக்காங்க. இதனால ஈரானுக்கு ஏகப்பட்ட பாதிப்பு வந்திருக்குது. இது வந்து கொஞ்சம் கூட ஒரு நியாயமே இல்லாத செயல் தான். அதை வந்து பெருமையா வேற இந்த ட்ரம்ப் வேற பேசிக்கிட்டு இருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் யாரு, பெஞ்சமினும் நானும் சேர்ந்து இது ஒரு வெற்றிகரமான தாக்குதலை ஈரான் மேல பண்ணிருக்கோம், இனிமேலு ஈரான் வந்து எங்கள்ட்ட சரண்டர் ஆகிறதா அவங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெக்கமே இல்லாத ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. என்னதை சொல்றதுன்னு எனக்கு சுத்தமா புரியல. இன்னைக்கு வீடியோல இதை பத்தி நான் சொல்ல போறேன். அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஒன்று சுத்திக்கிட்டு இருக்கு. என்ன கான்ட்ரவர்சினா, இது வந்து வேர்ல்டு வாரா மாறிடுச்சா, வேர்ல்டு வார் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பல பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி இன்னைக்கு வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம டெய்லி அப்லோட் பண்றோம், ஒன் டே கூட மிஸ் பண்ணாம. இந்த வீடியோஸ்ல உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் யூடியூப்காரன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்புவான். இந்த வீடியோஸ்லாம் நம்ம சேனல் அப்லோட் பண்ணோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் இந்த வீடியோஸும் மிஸ் ஆகாம பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hello everyone, this Yasar, welcome to Yasar Speaks. First இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்குல்ல, அந்த சண்டைக்கான ஒரு ஓவரை கொடுத்துட்றேன். எதனால இந்த சண்டை ஆரம்பிச்சிச்சு, எங்க ஆரம்பிச்சிச்சு, யார் இந்த சண்டையை ஆரம்பிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓவர் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். இந்த ஓவர் கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து யாரு பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஏன்னா பல பேர் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அமெரிக்கா பண்ணதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நியாயம்னு ஒன்று வேணும்லங்க. இப்ப இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிக்குது இதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னாதான் உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். அதனால அந்த ஓவர் கொடுத்துறேன். இப்ப ஈரான் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து அவங்க நாட்டுக்குள்ள நியூக்ளியர் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, நியூக்ளியர் ப்ரோக்ராம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதனால பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து மெடிக்கல் பர்பஸுக்காகவும் மெடிசன் தயாரிக்கிறதுக்கு அந்த மாதிரி மெடிக்கல் ரிசர்ச்சுக்காகவும் பிளஸ் எஜுகேஷன் பர்பஸுக்காகவும் எஜுகேஷன் ரிசர்ச்சுக்காகவும் இந்த நியூக்ளியர் ரிசர்ச் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம், நியூக்ளியர் ப்ரோக்ராம் வந்து எங்க நாட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் நாட்டுக்காரங்க சொல்றாங்க. இப்ப அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து நாளடைவில் ஃபியூச்சர்ல ஏதாச்சும் ஒரு அணு ஆயுதத்தை தயாரிச்சிட்டாங்கன்னா, நியூக்ளியர் வெப்பன்ஸை தயாரிச்சிட்டாங்கன்னா இவங்க வந்து மற்ற நாடுகள்ல தாக்க ஆரம்பிச்சிருவாங்க, எங்க நாட்டையும் தாக்கிடுவாங்க, இதை வந்து தாக்க விட மாட்டோம், நாங்க வந்து நியூக்ளியர் வெப்பனை இவங்களை டெவலப் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறாங்க. யார? ஈரானு, இஸ்ரேலு எல்லாருமே சேர்ந்து. முக்கியமா இதை வந்து நாட்டாம பண்ற யாருன்னு கேட்டீங்கன்னா தலைவன் டொனால்ட் ட்ரம்ப் தான். எல்லாரும் சேர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட அறுபது நாளா நடக்குது. அறுபது நாளா அஞ்சு தடவை பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க. அஞ்சு தடவை இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் நாட்டுக்காரங்க உங்ககிட்ட ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்குதா, நாங்க வந்து நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு யார் உங்கள்ட்ட சொன்னா? நாங்க வந்து மெடிக்கல் பர்பஸுக்கும் இந்த எஜுகேஷன் ரிசர்ச்சுக்காகவும் தான் இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து நியூக்ளியர் ரிசர்ச் வந்து நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து காரணத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒத்துக்கல, நாங்க வந்து நியூக்ளியர் வெப்பன்லாம் தயாரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டாங்க. ஆனா இவங்க வந்து நீங்க நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கலாம்னு பரவாயில்ல, நீங்க நியூக்ளியர் ரிசர்ச்சே பண்ணக்கூடாது, எஜுகேஷன் பர்பஸா இருக்கட்டும் இல்லாட்டி இந்த மெடிக்கல் பர்பஸா இருக்கட்டும், எதுக்குமே நீங்க இந்த நியூக்ளியர் ரிசர்ச் பண்ணக்கூடாது, உடனடியாக நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைவன் டொனால்ட் ட்ரம்ப் ஃபர்ஸ்ட் வந்து வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருந்தாப்ல. இது வந்து ஒரு அறுபது நாள் பேச்சுவார்த்தை நடக்குது, அஞ்சு தடவை பேச்சுவார்த்தை நடந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து ஈரான் வந்து ஒத்துழைக்கல, இல்ல நாங்க வந்து எஜுகேஷன் பர்பஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம், நீங்க ஆனதை பாத்துக்கன்னு சொல்லிட்டு இவங்க விட்டுட்டாங்க. அறுபத்தி ஓராவது நாள் இந்த அறுபது நாள் பேச்சுவார்த்தை நடக்குதுல, இன்னொரு பேச்சுவார்த்தை நடக்க வேண்டியது, அஞ்சு தடவை ஏதோ நடந்திருக்கு பேச்சுவார்த்தை, இன்னொரு தடவை பேச்சுவார்த்தை நடக்க வேண்டியது. அது நடக்கிறதுக்கு முன்னாடியே அறுபத்தி ஓராவது நாள் என்ன பண்றாங்கன்னா இந்த இஸ்ரேல் பயலுக போய் திடீர்னு ஈரான் நாட்டு மேல ஒரு தாக்குதலை பண்ணாங்க. அவங்க வந்து எதிரே பார்க்கல இவங்க வந்து தாக்குதல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த டைம்ல எதிர்பார்க்காத டைம்ல வந்து ஒரு தாக்குதலை பண்ணாங்க. அதுல வந்து பெரிய பெரிய லீடர் எல்லாம் போட்டு தள்ளிட்டாங்க இந்த இஸ்ரேல் பயலுக. அதுல வந்து இந்த நியூக்ளியர் சயின்டிஸ்ட்லாம் இருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து ஏகப்பட்ட பெரிய பெரிய லீடர்ஸ்லாம் இருந்தாங்க. லீடர்ஸ் எல்லாம் போட்டு தள்ளிவிட்டானுங்க. தெஹ்ரான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சிட்டிஸ் பிளஸ் இந்த நியூக்ளியர் சைட்ஸ்லாம் இருக்கும்ல ஈரான் நாட்டுக்குள்ள, அந்த மாதிரி நியூக்ளியர் சைட்ஸ் பக்கத்துல எல்லாம் ஏகப்பட்ட தாக்குதலை பண்ணாங்க. இப்போ இதுக்கு நாங்க பதிலடி கொடுப்போம்னு சொல்லிட்டு ஈரான் நாட்டுக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா திருப்பவும் ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மேல பண்ணாங்க. அதுல வந்து இஸ்ரேலோட அந்த ஐரன் டோம்னு சொல்லுவாங்க, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே அடிச்சு தரமட்டமா நொறுக்கி போட்டு ஒரு தாக்குதலை பண்ணாங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு நாடும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சொல்லுங்க, நியாயம் யார் பக்கம் இருக்குது? ஒரு நாடு வந்து நாங்க டெவலப் ஆகிறோம், நாங்க வந்து எஜுகேஷன் பர்பஸுக்கோ நாங்க எதை வேணா பண்ணிட்டு போறோம், அது வந்து எங்க நாட்டுக்குள்ள நாங்க பண்றோம், நீ கேட்கறதுக்கு யாரு அப்படின்னு சொல்ற விதமா தான் ஈரான் நாட்டுக்காரங்க அவங்க வந்து ஏதோ டெவலப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க டெவலப்மெண்ட் பிடிக்காம இந்த அமெரிக்காவும் சரி இஸ்ரேல் பயல்களும் சரி இந்த ரெண்டு பேரும் அவங்களோட டாமினேஷனை காட்டணும் சொல்லி தான் இந்த அட்டாக்கை ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அமெரிக்கா வந்து அட்டாக் பண்ணல, ஃபர்ஸ்ட் வந்து இஸ்ரேல் தான் அட்டாக் பண்ணது. இந்த சண்டை வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில தான் நடந்துகிட்டு இருக்குது. இப்ப இந்த சண்டையை உடனடியா நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் நடுவுல வந்தாப்ல. நடுவுல எப்போ வராருன்னு பாத்தீங்கன்னா, இந்த இஸ்ரேல் வந்து ஈரான் மேல தாக்குதல் பண்ணாங்கல்ல, அப்பெல்லாம் வரல. ஈரான் வந்து திரும்பவும் இஸ்ரேல் மேல பதிலடி கொடுத்தாங்கல்ல, அதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு உடனே நிப்பாட்டுங்க, இல்லாட்டி நான் வந்து திருப்பி உன் மேல தாக்குதலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் கொடுக்குற விதமா இந்த மனுஷெல்லாம் ஒரு என்ன சொல்றது பிரசிடென்டாங்க. ஏன்னா இந்த தாதாக்கள்லாம் பேசிக்குவோம்ல, நீ என்ன ஏன் என் தாதாவை அடிச்சுவிட்ட, என் ஃப்ரெண்டை அடிச்சுவிட்ட, நான் வந்து உன்னை அடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசிக்குவாங்களா, அந்த மாதிரி தான் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு வார்னிங்க ஒரு ரவுடிசம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாப்ல. இப்ப அதுக்கு ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யாரும் தலையிடக்கூடாது, இவனுங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து எங்க மேல தாக்குதலை பண்ணாங்க, நாங்க பதிலடி கொடுத்துருக்கோம், இதை நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் நாட்டுக்காரங்க ஒரு பதில் சொல்லிட்டாங்க. அண்ட் அப்கோர்ஸ் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து இந்த நியூக்ளியர் ரிசர்ச் எல்லாம் நிப்பாட்ட போறதில்ல, இவங்க வந்து அடிச்சாங்களே நாங்க வந்து திருப்பி அடிக்கிறோம், நாங்க வந்து காம்ப்ரமைஸாவும் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிளாரிபிகேஷன் சொல்லிட்டாங்க. அதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணிருக்காப்லன்னா, ஈரான் மேல கிட்டத்தட்ட மூணு இடங்கங்க, ஃபோர்டோ, நட்டன்ஸ், அதுக்கப்புறம் இஸ்ஃபான், இதெல்லாம் பெரிய பெரிய மலைகள் இருக்கக்கூடிய இடம். அந்த மலைக்குள்ளதான், அந்த மலைக்கு கீழே தான் இவங்க வந்து இந்த நியூக்ளியர் சைட்ஸ் ஈரானுக்குள்ள வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த மலை மேல ஏகப்பட்ட பாம்பு, கிட்டத்தட்ட முப்பது பாம்பு. அந்த ஒரு ஒரு பாம்பும் பன்னெண்டு டன் எடை உள்ள பாம்புங்க. அதுல ரெண்டு டன் வந்து எக்ஸ்ப்ளோசிவ். பன்னெண்டு டன்ல பத்து டன் பாம்பு, மொத்தம் பாம்பு வந்து பத்து டன்னு, அதுல ரெண்டு டன் வந்து எக்ஸ்ப்ளோசிவ். நினைச்சு பாருங்களேன், ஒரு மிகப்பெரிய சேதாரத்தை தான் ஈரானுக்கு வந்து இப்ப America வந்து கொடுத்துருக்குது. முப்பது பாம்பு, முப்பது பாம்பும் ஒரு ஒரு பாம்பு வந்து பன்னெண்டு டன் வந்து எடை இருக்குது. எவ்வளவு சேதாரம் நடந்திருக்கும் ஈரானுக்குள்ள. இப்ப அந்த மலைக்குள்ள அந்த நியூக்ளியர் சைட்ஸ்க்குள்ள ஏகப்பட்ட சயின்டிஸ்ட் இருந்திருப்பாங்க. அந்த சயின்டிஸ்ட்ல உயிர் இழந்திருப்பாங்க. ஆனா ஈரான் நாட்டுக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இதெல்லாம் பண்ணுவீங்க எங்களுக்கு தெரியும், அதனாலதான் நாங்க வந்து அந்த நியூக்ளியர் சைட்ஸை வேற இடத்துக்கு மாத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னு தெரியல. ஆனா இந்த மாதிரி America பண்ணலாமா? இதுல எந்த விதத்திலேயாவது நியாயம் இருக்குதா? நினைச்சு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து தாக்குதலை பண்ணது இஸ்ரேலு தான், இதுக்கு பதிலடி கொடுத்தது ஈரானு. இப்ப நீ என்ன என்னோட ஃப்ரெண்டு அடிக்கிற, நான் உன்னை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரம்ப் வந்து அடிச்சிருக்காரு. ஏன்னா America வந்து மிகப்பெரிய நாடுங்க, அவங்க கிட்ட காசுக்கு பஞ்சம் இல்லை, வெப்பன்ஸுக்கு பஞ்சம் இல்லை. அவங்க நினைச்சா யாரை வேணா எப்படி வேணா அடிக்கலாம். இப்ப ஈரானை நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா அவங்க கிட்ட அந்த அளவுக்கு வெப்பன் கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய நாடு தான், ஆனா அந்த அளவுக்கு வெப்பன்ஸ் எல்லாம் கிடையாது, டெக்னாலஜிக்கு டெவலப்டு வெப்பன்ஸ் எல்லாம் கிடையாது. இந்த நாட்டு மேல இந்த தாக்குதலை பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஏர் அட்டாக் பண்ணியிருக்காங்க, மேல இருந்து அந்த முப்பது பாம்பை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் திடீர்னு சப்மரீன்ல இருந்து ஒரு அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க எதிர்பார்க்காத சமயத்துல, இதை நான் சொல்ல மறந்துட்டேன், டொனால்ட் ட்ரம்ப் வந்து பப்ளிக்லி பப்ளிக் மீடியால என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து இந்த ஏர்கிராப்டை பறக்க விட்டுருக்கேன், இந்த ஏர்கிராப்ட் வந்து நான் கண்காணிக்க தான் விட்டுருக்கேன், ஆனா நாங்க தாக்குதல் பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வாரம் யோசிச்சுட்டு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே நாள்ல ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காரு. இவங்க எதிர்பார்க்காத அந்த டைம்ல, யாரு ஈரான் எதிர்பார்க்காத டைம்ல. அதுக்கப்புறம் இந்த பாம்பை போட்டாங்கல்ல, இந்த பாம்போட பேரை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த பாம்போட பேர் வந்து பி டூ பாம்பர்ஸ். இது வந்து Ravi sir, Ravi I P S official ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவர் வந்து கிளீனா டெக்னிக்கலா சொல்லுவாரு. அதை பத்தி எனக்கு டெக்னிக்கலா சொல்ல தெரியல. ஆனா அந்த பாம்போட பேர் வந்து பி டூ பாம்பர். இந்த பி டூ பாம்பரை பசிபிக் ஓஷன்ல ஒரு ஐலாண்டு ஒன்று இருக்குங்க. அந்த ஐலாண்டுக்கு போற மாதிரி அனுப்பிச்சிட்டு தான் இந்த அட்டாக்கை சாட்டர்டே நைட்டு பண்ணியிருக்காரு ஈரான் மேல. இது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு சுத்தமா புரியல. இப்ப இதுக்கு ஈரான் நாங்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மேல அட்டாக் பண்ணியிருக்காங்க. டைரக்டா America மேல பண்ணல. ஏன்னா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் நீங்க டிஸ்டன்ஸே பாத்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. இப்ப அந்த ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி போய் இவங்க அடிக்கணும்னா இவங்கள்ட்ட அந்த அளவுக்கு டெக்னாலஜி இல்ல. அடிக்கலாம், ஆனா அந்த அளவுக்கு டெக்னாலஜி இல்ல. அதெல்லாம் ஈஸியா அவங்க தடுத்துருவாங்க, America நாட்டு ஆளுங்க தடுத்துருவாங்க. அதனால America வை டைரக்டா அட்டாக் பண்ணாம இஸ்ரேல் மேல தாக்குதலை ஈரான் நாட்டுக்காரங்க பண்ணிருக்காங்க. இப்ப சொல்லுங்க, யாரு பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்க ஒத்தையா தனியா நிக்கிறாங்க ஈரான். ஈரானுக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்கு யாரும் முன் வரல. இஸ்ரேலுக்கு ஒண்ணுனா America நாட்டு ட்ரம்ப் வந்து நின்றுகிட்டு இருக்கிறாரு. ஆனா ஈரானுக்கு ஒண்ணுன்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவா இருக்கட்டும், துபாயா இருக்கட்டும், இந்த முஸ்லீம் நாடுகளை சொல்றேன், அவங்களும் வந்து நிக்கல. இப்போ வந்து இந்தியாவுக்கு ஒண்ணுனால, இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்துச்சுல, அப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்ததே ஈரான் தான். நாங்க உங்க பக்கம் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பக்கம் வந்து நின்றாங்க. இந்தியாவும் நம்ம அவங்க பக்கம் நிக்காம நம்மளும் வந்து நியூட்ரலா தான் நின்றுகிட்டு இருக்கோம், ஒன்னும் பேசாம நின்றுட்டு இருக்கோம். அங்க வந்து ரஷ்யா ட்ரம்ப் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்றாரு புட்டின். ஆனாலும் இருந்தாலும் அவங்க வந்து கூட நிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பக்கம் சைனா அவங்களும் சும்மா சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
நீங்க பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு சுட்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சப்போர்ட்டும் இது வரைக்கும் ரஷ்யாவும் கொடுக்கல, சைனாவும் கொடுக்கல, ஒரு வெப்பன் சப்ளை யாரும் கொடுக்கல, இந்தியாவும் கொடுக்கல. எல்லாருமே நியூட்ரலா இருக்காங்க. ஏன்னா இங்க நிக்கிறது அமெரிக்காங்க. அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய நாடு. இதை வந்து எதிர்த்து பகச்சுக்க கூடாது. இன்கேஸ் இந்த நாடுகள்லாம் யாரு, ரஷ்யா, சைனா எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா, ரஷ்யா, சைனா, ஈரான், இந்தியா எல்லாரும் ஒரு பக்கம் ஒரு டீம் டீம் ஏன்னு சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்க வந்து America, Israel, மற்ற நாடுகள்லாம் ஏதாச்சும் ஒரு டீம் பின்னு சேர்ந்துட்டாங்கன்னா இப்ப இது வந்து உலக போரா மாறிடும். அதனாலதான் இப்ப எல்லாருமே சைலண்டா இருக்கிறாங்க. ஏன்னா வேர்ல்டு வார் ஒன்னு, வேர்ல்டு வார் டூ அதுல இருந்து மீண்டு வரக்கே ரொம்ப நாளாச்சு. ஏன்னா ஏகப்பட்ட உயிர் சேதாரம், சிவிலியன்ஸும் தாக்கப்படுவாங்க, ஏகப்பட்ட எக்கனாமிக்கலி வந்து அந்த நாடே வந்து உருப்படாம போயிடும், மொத்தமா டவுன் ஆயிரும். இதெல்லாம் பயந்துகிட்டு தான் இப்ப யாருமே இன்வால்மெண்ட் காட்டாம இருக்கிறாங்க. வேர்ல்டு வார் த்ரீயை வந்து ஆரம்பிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டான் எல்லாருமே சைலண்டா இருக்காங்க. இப்ப இந்த சவுதி அரேபியாவா இருக்கட்டும், முஸ்லீம் நாடுகள்லாம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கலாம். சப்போர்ட் பண்ணாததுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வேர்ல்டு வார் அதெல்லாம் ஒரு சைடு. ஆனா மேட்ரு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அமெரிக்கா நாட்டுக்கிட்ட தான் ஏகப்பட்ட பிசினஸ் டீல இந்த சவுதிக்காரங்க பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவங்க வந்து ஒண்ணுமே இந்த ஈரானுக்கு வந்து சப்போர்ட் சுத்தமா பண்ணாம இருக்கிறாங்க. இதுல பல கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. இவங்க வந்து ஷியா முஸ்லிம்ஸ், யாரு ஈரான் நாட்டுக்காரங்க வந்து ஷியா முஸ்லிம்ஸ், இந்த சவுதி நாட்டுக்காரங்க எல்லாருமே சன்னி முஸ்லிம்ஸ். முஸ்லீம் ரிலீஜன்ல ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்குது. இந்த காரணத்துக்காக தான் சவுதி ஆளுங்க வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஈரானுக்கு வந்து சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அது உண்மை கிடையாது. இவங்க ஏகப்பட்ட பிசினஸ் டீல்ஸை வந்து அமெரிக்கா கூட பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பிசினஸ் டீல்ஸ் எல்லாம் பாதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரே காரணத்துக்கு தான் சவுதியா இருக்கட்டும், துபாயா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே முஸ்லீம் நாடுகள் எல்லாருமே இந்த ஈரானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாம இருக்கிறாங்க. ஏன்னா பாலஸ்தீன் காசால வந்து ஏகப்பட்ட அப்பாவி ஜனங்களை வந்து கொண்டு குமிச்சாங்க இந்த இஸ்ரேல் நாட்டு பயலுக. அதுக்கே இவங்க வந்து சப்போர்ட் பண்ணல. ஏன்னா இவங்க பக்கம் இந்த இஸ்ரேல் பக்கம் வந்து அமெரிக்கா வருவாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரியும். அதனாலதான் அப்ப பாலஸ்தீனுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணல. இப்ப ஈரானுக்கு போய் எங்க சப்போர்ட் பண்ண போறாங்க? அவ்வளவுதான் இன்னைக்கு வீடியோ. இதுதான் உங்கள்ட்ட ஷேர் பண்ண தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன். அண்ட் நீங்க சொல்லுங்க யாரு பக்கம் நியாயம் இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. யார் யாருக்கு சப்போர்ட் பண்றீங்களோ பண்ணிட்டு போங்க. ஆனா நியாயம் யாரு பக்கம் இருக்குன்னு ஒரு ஓவர் உங்களுக்கு கிடைச்சிச்சான்னு சொல்லிட்டு அது கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஏன்னா நியாயம் என்னைய பொறுத்த வரைக்கும் ஈரான் பக்கம் தான் இருக்குது. ஏன்னா அமெரிக்கா பண்ணதும் ஒரு நியாயமற்ற செயல் தான், இஸ்ரேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதும் அது ஒரு நியாயமற்ற செயல் தான். அவ்வளவுதான் இன்னைக்கு வீடியோ. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல பார்க்கலாம், வேற ஒரு டாபிக்ல பார்க்கலாம். Till then take care, bye.